Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, நான் வழக்கமாக கோயிலுக்கு போகும்போது எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு போவேன். அந்த மாதிரி எலுமிச்சப்பழம் வாங்கிட்டு போயிட்டு சுவாமி மடியில் வச்சு மறுபடியும் அந்த எலுமிச்சப்பழத்தை கொண்டு வந்து வாசலில், நிலைவாசல் மேலேயோ இல்லை பூஜை அறையிலையோ இல்லை கபோர்டில், பீரோவில், கல்லாப்பெட்டியில் அந்த மாதிரி நான் வச்சுடுவேன். நீங்கள் சொன்ன மாதிரியே தான் நான் அந்த எலுமிச்சப்பழத்தை இன்னைக்கு வரைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த முறை எனக்கு வந்து நான் கொடுத்த எலுமிச்சப்பழம் வேறு, எனக்கு வந்த எலுமிச்சப்பழம் வேறு. யாரோ அவங்களுடைய ஒரு வேண்டுதலுக்காக எலுமிச்சப்பழத்தை கொடுத்தாங்க. அந்த எலுமிச்சப்பழம் எனக்கு சுவாமி கொடுத்துட்டாரு. அவங்க என்ன வேண்டிக்கிட்டாங்களோ, அவங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ, ஆனால் அது எனக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி வரலாமா, இது நல்லதா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்வி எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. இதை ஒரு பதிவாக கொடுத்துட்டோம்னா எவ்வளவோ பேர் இந்த ஒரு குழப்பத்தில் இருப்பீங்க. இந்த குழப்பம் உங்களுக்கு ஒரு தீர்வை தரும் அப்படின்றதுனால நான் இன்னைக்கு இந்த பதிவை தரேன். நம்ம பொதுவாகவே கோயிலுக்கு போகும்பொழுது சுவாமிக்கு நாம் ஒரு திவ்ய பொருள் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவனமாக, ரொம்ப பக்தியோட, எண்ணம் முழுக்க அதே நல்ல சிந்தனையோட நாம் திவ்ய பொருளை வாங்கணும். பூ, கற்பூரம், தேங்காய், மஞ்சள், குங்குமம், விபூதி, சந்தனம், இளநீர் எதுவாக இருந்தாலும் சுவாமிக்கு நாம் எடுத்துகிட்டு போக போகிறோம், சுவாமிக்கு நாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வீட்டு குழந்தைக்கு எப்படி பச்சை குழந்தைக்கு பார்த்து பார்த்து நாம் செய்வோம். இது குழந்தைக்கு வாய் சுட்டுடும், இதை ஆற்றி கொடுக்கணும், இது நல்லா மசிச்சு கொடுக்கணும் அப்படின்னு எப்படி பக்குவமாக நாம் தருவோமோ அதே மாதிரி சுவாமிக்கும் நாம் திவ்ய பொருட்களை வாங்கிட்டு போய் தரணும். அந்த திவ்ய பொருட்களை வாங்கும்பொழுது இந்த பேரம் பேசுறது, போயிட்டு வந்து தரேன் அப்படிங்கிறது, ஆமாம் அவங்க என்ன என்ன ஞாபகமாக வச்சுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபாயெல்லாம் வந்து கொடுக்காம வந்துடுறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. முக்கியமாக நாம் போகும்போது நாம் பூ வாங்குகிறோம் இல்லையா, அதை ஆளை பார்த்து திவ்ய பொருளாகட்டும் பூக்களாகட்டும் நாம் சுவாமிக்கு ஏதோ ஒன்று வாங்குறோம்னா ஆளை பார்த்து இவங்கக்கிட்ட வேண்டாம், இவங்க பார்க்கறதுக்கு சுத்தமாக இல்லை, அவங்கக்கிட்ட வேண்டாம், அவங்க வந்து கணவர் இல்லை அவங்களுக்கு, இப்படிலாம் பார்த்து வாங்கக்கூடாது. நாம் யார்கிட்ட வாங்கினா அவங்களுடைய துன்பம் தீரும் அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா. ரொம்ப கஷ்டத்தில் இருப்பாங்க, இத்தனோடு பூ தான் வச்சுருப்பாங்க, ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட வாங்க மாட்டோம். எங்கே கூட்டம் அதிகமாக இருக்கோ அங்கே தான் வாங்குவோம். கணவர் இல்லாத பெண்ணாக இருப்பாங்க, இவங்ககிட்ட பூ வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, அதெல்லாம் கிடையாது. மனசு தான் காரணம். உண்மையிலேயே கைம்பெண்கள் கிட்ட நாம் ஒரு விஷயத்த செய்யும்பொழுது அவங்க பல மடங்கு பிரார்த்தனையோடு நமக்கு அதை வந்து கொடுப்பாங்க. அதனால் ஒரு சாஸ்திரத்தில் கூட இந்த சகுனம் பார்க்குறதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சகுனத்தில் கூட நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம்னா கைம்பெண் எதிர்க்க வந்தாங்க அப்படின்னா அது பல மடங்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த கைம்பெண்கள் அப்படின்னும் போது அவங்கள ஒதுக்குறது இதெல்லாம் கூடாது. சரி, இப்போ விஷயத்துக்கு வாங்க. இப்போது நம்ம திவ்ய பொருட்கள்லாம் வாங்கிட்டு போகிறோம் இல்லையா, இதெல்லாம் எந்த அளவுக்கு மன தூய்மையோடு வாங்கிட்டு போனோம் அப்படின்றதுக்கான ஒரு பதிவு இது. இப்படி நம்ம வாங்கக்கூடிய திவ்ய பொருட்களை ரொம்ப பக்தியாக, ரொம்ப நேர்த்தியாக, யாருக்கும் எந்த ஒரு மன சங்கடமும் இல்லாமல் அங்கே போயிட்டு பேரம் பேசிட்டு அவங்கள திட்டிட்டு அதெல்லாம் இல்லாமல் நம்ம திவ்ய பொருளை வாங்குறோம். அதே மாதிரி சுவாமிகிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சுவாமிக்கு உரியது, சுவாமிக்கு சொந்தமானது. நாம் கொடுத்தாச்சு அங்கே அந்த அம்மாவாக பார்த்து நமக்கு என்ன கொடுக்குறாளோ அதுதான். அது எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் சரி, நாம் கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா எனக்கு அதே தேங்காய் தான் வேணும், நான் பெரிய தேங்காய் வாங்கினேன், நான் பெரிய தேங்காய் கொடுத்தேன், எனக்கு இன்னொரு தேங்காய் தான் கொடுத்தாரு, அதெல்லாம் கிடையாது. நமக்கு என்ன வரணும்னு இருக்கோ, சுவாமி நமக்கு என்ன தராரோ அதை நாம் வாங்கிட்டு வந்துடணும். எனக்கு இது வேண்டாம், எனக்கு அது கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு மாற்றுறது, எனக்கு அந்த தேங்காய் தான் என்னோடது அப்படின்னு மாற்றுறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த எலுமிச்சை பழம் மடியில் வச்சு நமக்கு வருது அப்படின்னா அதை சுவாமி நமக்கு கொடுக்கறது, இந்த இது உனக்கு சுவாமி நம்மக்கிட்ட ஏதோ சொல்லி தான் அந்த பழத்தை நமக்கு கொடுக்குது, அதை நாம் மன திருப்தியோடு வாங்கிட்டு வந்துடணும். அங்கே போயிட்டு என்னோட எலுமிச்சை பழம் இல்லை, இது இது சின்னதாக இருக்குது, நான் கொடுத்தது பெருசாக இருந்தது, இது எலுமிச்சை காயாக இருக்குது, நான் கொடுத்தது பெரிய பழமாக இருந்தது, அதெல்லாம் அங்கே போயிட்டு நம்ம சொல்லக்கூடாது. நமக்கு சுவாமி என்ன கொடுக்குதோ, சுவாமி நமக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்குதோ அது நமக்கு கைக்கு வருது. ஒருவேளை நீங்கள் சுவாமி கொடுத்ததை இது வந்து என்னோடது கிடையாது மாற்றி வாங்கும்போது சுவாமி நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்து அது வேண்டாம் அப்படின்னு நாமளே திருப்பி கொடுத்துட்டு வர்றதுக்கு சமமாக கூட அது வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதனால் சுவாமி கிட்ட போயிடுச்சுன்னா அது எல்லாமே சுவாமியோடைய உரிமையான ஒரு பொருள். அதை சுவாமி நமக்கு தருது அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய பாக்கியம், அவ்வளோதான். எனக்கு சின்ன எலுமிச்சம்பழம் வந்தது, எனக்கு கெட்டு போன தேங்காய் வந்தது, எனக்கு சின்ன தேங்காய் வந்தது, நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பூ கொடுத்தேன், எனக்கு வேறு பூ வந்தது, எனக்கு நல்ல வாசனையான பூ கொடுத்தேன், அதனால் வே வேறு பூ வந்துருச்சு, அதெல்லாம் வேண்டாம். நமக்கு என்ன சுவாமி தரணும்னு நினைக்கிறாங்களோ அதுதான் நமக்கு தருவாங்க. அதை நாம் மனம் உவந்து மனசார ஆத்மாத்மா நம்ம வாங்கிட்டு வந்துடணும். இது ஒரு விஷயம். அதனால தான் நான் சொல்கிறது, நாம் வாங்கிட்டு போகிறது தரமானதாக மனம் உவந்து பக்தியோட, இது நான் இப்போ வாங்குறேன், இது யாருக்கு போனாலும் அவங்களுடைய பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாங்கிட்டு வரணும். அந்த ஒரு எண்ணத்துக்கே கடவுள் நம்ம பல தலைமுறைகளுக்கு நல்லா வாழ வைப்பார்.
நம்ம வாங்கும்போதே பெரிய தேங்காய் இன்னைக்கு சட்னி நாளைக்கு குருமா அப்படி பிளான் பண்ணி வாங்கக்கூடாது. இன்னைக்கு தேங்காய் வாங்கிட்டு போகிறோம், இது நம்ம சுவாமி கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். சுவாமி நமக்கு என்ன தருதோ தரட்டும். இதே பிரசாதம் யாருக்காவது போகுது அப்படின்னாலும் அவங்க குடும்பம் நல்லா இருக்கட்டும் என்ற ஒரு எண்ணம் தான் நம்மையும் நம்முடைய தலைமுறையும் வாழ வைக்கும். சரிங்களா? அதனால் சுவாமிக்கு நான் இதை கொடுத்தேன், ஆனால் எனக்கு இது வந்துருச்சு, அவங்க என்னென்னவோ வேண்டியிருப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம். சுவாமி கிட்ட போயிடுச்சுன்னா எல்லாம் ஒன்று தான். இதுவரை இந்த மாதிரியான ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். இந்த குழப்பம் இந்த பதிவின் மூலம் தெளிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.